ஓம் முருகா மேட்டிமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரண் விபரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் முழு மன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க இந்த சேவை முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே சரி வாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய சில வரண் பதிவை பற்றி பார்க்கலாம் மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா முத்தரசி இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி ஒன்பது வயதாகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் வேளாளர் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு மகர ராசி திருவோணம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிகாம் வரைக்கும் படிச்சு முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஆஃபீஸில் வந்துட்டு கிளர்க்காக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லிருக்காங்க இந்த மணமகளுக்கு மாத வருமானம்னு பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு மேல சம்பளம் வாங்குறதா சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுடைய திருமண பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இந்த மணமகள் வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் கூட அடிக்கடி கருத்து வேறுபாடு காரணமாக இவங்க பிரிஞ்சு வாழ்ந்ததுனால இவங்களுக்குள்ளார பிடிக்காமல் சட்டப்படி இவங்க வந்துட்டு விவாகரத்து வாங்கிட்டு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு ஒரே ஒரு பெண் பிள்ளை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இப்போதைக்கு அவங்க வந்துட்டு காலேஜ் படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லிருக்காங்க கல்லூரி படிப்பு படித்து முடிச்ச உடனே தன்னுடைய பொண்ணுக்குன்னு இவங்க வந்துட்டு ஒரு முப்பது சவரன் வந்துட்டு நகை சேர்த்து வச்சிருக்கிறதா சொல்லிருக்காங்க அதனால பொண்ணை வந்து கட்டித்தனியம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க மறுவாழ்வு கொடுக்க போகிறவருக்கு வந்துட்டு சாதியை பற்றிலாம் எந்த ஒரு தடையும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க வயது வந்துட்டு ஒரு நாற்பத்தி அஞ்சுலேருந்து இருந்து ஐம்பது வயது கூடிய இருக்கக்கூடிய ஒரு நல்ல அனுபவம் மிக்க ஒரு நல்ல கணவர் தேவைன்னு கேட்டிருக்கிறாங்க மற்றபடி இந்த மணமகளுக்கு வீடு வசதினு எல்லாமே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இவங்க பசுமலூர் பகுதியில் தான் வசிக்கிட்டு இருக்காங்க இவங்க ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுக்கு போட்டோ கொஞ்சம் ஹைட் பண்ணி போட்டிருக்கோம் நேரில் வரும்போது ஃபோட்டோ மற்றும் முழு சொல்லியிருக்காங்க இந்த மணமகளை தெரியற இந்த இமெயில் ஐடிக்கு உங்களுடைய முழு விபரத்தையும் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா பெண் வீட்டார் அப்படின்னா அவங்களே தொடர்புகளும் செய்வாங்க அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டீங்கன்னா மீனாட்சி இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி மூணு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதிட்டீங்கன்னா இந்து சமுதாயத்தில் அம்பலக்காரர் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு ராசி ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு வரைக்கும் ஹோட்டல் கடை வச்சு இவங்களுக்கு எல்லா செலவும் போக மாதம் வந்துட்டு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் லாபம் கிடைக்கிறதா சொல்லிருக்காங்க திருமண நிலைட்டீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க இந்த மணமகளை மறுமணம் செஞ்சுக்க போறவருக்கு வந்துட்டு எந்த ஜாதியா இருந்தாலும் பரவாயில்ல என்ன வயதில் இருந்தாலும் பரவாயில்ல வசதியே இல்லைனாலும் பரவாயில்ல எந்த வேலை வெட்டிக்கு போனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது தன்னுடைய ஹோட்டல் பார்த்துக்கிட்டு தன்னை சந்தோஷமா பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல கணவர் கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க ஈரோட்டில் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறதாவும் இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விபரத்தையும் அனுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்களே தொடர்பு கொள்ளவும் செய்வாங்க